அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எங்களுடைய Tamildua பக்கத்துக்கு உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து வழங்குங்கள். திருக்குர்ஆனில் நமக்கு தெரியும் நூற்றி பதினான்கு அத்தியாயங்கள் உள்ளது, முப்பது ஜுசுக்கள் உள்ளது. வசனம் என்று பார்த்தால் ஆயிரத்துக்கும் அதிகமான வசனங்கள் உள்ளது. சில அறிவிப்பில் ஆயிரத்துக்கு அதிகமாகவும் குறைவாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் எல்லா வசனங்களும் அல்லாஹுடைய வசனங்கள், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் நாம் இன்று பார்க்க இருக்கும் வசனம் எவ்வளவு தேவையான வசனம் என்றால் உங்களுடைய ரிஸ்க் உலகத்தில் எந்த இடத்தில் இருந்தாலும் வந்துவிடும். அந்த வசனத்தின் மீது நம்பிக்கையும் அதன்படி வாழ்க்கையும் கூடியிருந்தால் நிச்சயம் அந்த ரிஸ்கை அல்லாஹ் கொடுத்திடுவான். அந்த வசனம் எது, அதை எப்படி ஓதுவது என்பதைத்தான் இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகின்றோம். தொடர்ந்து இறுதி வரை பாருங்கள், சிறந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். இருபத்தி எட்டாவது ஜுசுவில் உள்ள அத்தியாயம் சூரத்தில் தலாக்கில் வரக்கூடிய ஒரு வசனம்தான். இந்த வசனத்துடைய சிறப்பை முதலில் தெரிந்து கொள்வோம், அதன் பிறகு வசனத்தை பார்ப்போம். அபுதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி ஹதீஸ் அறிவிப்பிலே வந்துள்ளது. நபிகள் நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசனத்தை பற்றி கூறியுள்ளார்கள். இந்த வசனத்தை மக்கள் எல்லோரும் சேர்ந்து எடுத்துக்கிட்டால் அவர்கள் எல்லோருக்கும் இந்த ஒத்த வசனம் போதும் என்று நபி அவர்கள் கூறியதாக அபுதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். முஸ்னத் அஹ்மதிலே இந்த ஹதீஸ் பதிவாகியுள்ளது. அதேபோல் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலி அவர்களும் அறிவிக்கிறார்கள், குர்ஆனிலே இந்த ஆயத்தை ஓதி தமது தேவைகளை கேட்டால் அல்லாஹ் அதை கொடுத்து விடுகிறான் என்றார்கள். எனவே இந்த வசனம் நமக்கான தேவைகளை கூடிய சீக்கிரம் தரக்கூடியது. துனியாவிற்கும் ஆகிரத்துக்கும் மொத்தத்துக்கும் போதுமான ஒரு வசனம். நமது வாழ்க்கைக்கு என்ன தேவை? வீடு தேவையா? தொழில் தேவையா? நம் குழந்தைகளுக்கு திருமணம் ஆவதற்கு வரங்கள் தேவையா? கஷ்டங்கள் விலக வேண்டுமா? வியாபாரத்தில் பொருள் பொருளாதாரத்தில் அதிக நெருக்கடியா? அல்லது மனக்கவலையா? எல்லாத்துக்கும் போதுமான ஒரு வசனம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூறியுள்ளார்கள். இந்த வசனத்தை தான் இன்று நான் சொல்லித்தரப் போகிறேன். இருபத்தி எட்டாவது ஜுசுவிலே சூரத்துல் தலாக் என்ற அத்தியாயத்திலே வரக்கூடிய ஒரு வசனம். இந்த வசனத்தை நீங்கள் பார்க்கும் விதமாக ஸ்கிரீனிலே நான் பதிவு செய்வேன். கட்டாயம் ஓதிக்கொள்ளுங்கள்.
ஓதுவதோடு மட்டுமல்லாது குறைந்தபட்சம் அதை நமது வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும். கொஞ்சமாவது அதை நமது வாழ்க்கையோடு இணைத்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஆயத்து எதுவென்றால், வமை யத்தகில்லா யஜ்அலஹு மஹ்ரஜா வயர்சுகு மின் ஹைசு லா யஹ்தசிப் வமை யதவக்கல் அலல்லாஹு வஹுவ ஹஸ்பு இன்னல்லாஹ பாலிகுல் அம்ரி கத் ஜஅலல்லாஹு லிகுல்லி ஹை லிகுல்லி ஷைஇன் கத்ரா. இந்த வசனத்தை ஓதுங்கள். மேலும் இந்த வசனத்தின் பிரகாரம் வாழுங்கள். அல்லாஹ்வை பயந்து அவன் மீது நம்பிக்கை வைத்து இந்த வசனத்தை தொடர்ச்சியாக ஓதினால் நான் ஆரம்பத்தில் கூறியதை போன்று உலகத்தில் எந்த மூலையில் உங்களுக்கான ரிஸ்க் இருந்தாலும் அல்லாஹ் அதை உங்களிடத்தில் சேர்த்து விடுவான். அப்படிப்பட்ட மகத்தான வசனம் இது. வாய்ப்பு இருந்தால் இதை ஓதுவோம், வாழ்க்கையில் அமுல் செய்வோம். வல்ல அல்லாஹ் நாடாத அறியாத புறத்திலிருந்து நமக்கு ரிஸ்குகளை கொண்டு வந்து சேர்ப்பானாக. ஆமீன் என்று கூறி இப்பதிவை நிறைவு செய்கிறேன். மேலும் எங்களுடைய Tamildua பக்கத்துக்கு உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து வழங்குங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.